அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. ப மஹ்ஃபிரத்து ஆஃபியத்துஹு சலாமத்துஹு. அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். இன்ஷா அல்லாஹ். ஜஸல்லாஹு அண்ணா முஹம்மதம் மாஹு அவருகு. அல்லாம சல்லி வசல்லிம் வபாரி கலா செய்தினா முஹம்மதின் பாலா ஆலிஹி அதத கமாலில்லாஹி வ கமாயலிஹி பி கமாலிஹி. சரி, இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு த தலாயில் ஹைரா ஓதிட்டு தான் நம்ம ஆரம்பிப்போம். போன வாரம் என்ன பேசுனேன்னா, உமர் கத்தாப் ரலியல்லாஹு என்ன சொல்லுவாங்க, உயிரை உயிரை தவறன்னு சொல்லுவாங்க. ரசூலா என்ன செய்வாங்க, உயிரையும் சேர்த்து சொன்னால் தான் நீ உண்மையான மூமினாவேன்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னா, நான் எப்போது மூமினாக அல்லது மெய்யான மூமினாக ஆவேன்னு ரசூலாட்ட ஒருத்தவங்க கேட்டாங்களாம். அப்போ முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன கேட்டா சொன்னாங்களாம், அவர்களிடம் கேட்டபோது அல்லாஹ்வே நீர் நேசம் கொள்ளும்போது, நம்ம அல்லாஹ்வை நேசம் கொள்ளும்போதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வை எப்போது நாம் நேசித்தவன் ஆவேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அப்போ அல்ல ரசூலா என்ன சொல்கிறாங்க, அல்லாஹ்வை நீ நேசிக்கும் போதுன்னு சொல்கிறாங்க சொல்கிறாங்க. அப்போ அதுக்கு திருப்பி என்ன கேட்டாங்க, நான் எப்போ அல்லாஹ்வை நேசித்தேன் நேசித்தவன் ஆவேன் அப்படின்னு கேட்கும்போது முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்கன்னா, அவனது ரசூலை நேசிக்கிற போதே எப்போது ரசூலை நான் நேசித்தவன் ஆவேன் என வினவப்பட்ட போது ரசூலின் பாதையை பின்தொடர்வதிலும் அவர்களின் வழிமுறைகளை செயல்கொள் செயல்கொள்வதிலும் அவர்கள் நேசித்தை நேசித்து அவர்கள் கோபித்ததை கோபித்ததிலும் உண உள்ளது என கூறினார்கள். என்ன என்னென்னா, அல்லாஹ்வை நேசிக்கிறேன்னா என்ன அப்படின்னா ரசூலா நேசிக்கிறதுன்னு அர்த்தம். ரசூலா நேசிக்கிறது என்னன்னா, ரசூலா வந்து எதை பின்பற்றாங்க, எதை பிரியப்பட்டாங்க, எதை விளக்குனாங்க, எதை கோவப்பட்டாங்க, அதெல்லாம் நம்ம என்ன செய்யணும், அதன்படி நம்மளும் நடந்துக்கணுமா. சரி, அப்புறம் கூறி மக்களின் என்னை நேசிப்பதில் உள்ள ஏற்றத்தாழ்வின் அளவே ஈமானிலும் ஏற்றத்தாழ்வு பெறுவர். அப்படின்னா என்ன, ஈமான் வந்து நம்ம நம்பிக்கை கொள்வது. நம்பிக்கை வந்து நம்ம முழுசாக நம்பினோம் தான் நம்ம என்ன செய்வோம், ஈமான் கொண்டவங்களாக ஆவோம்னு சொல்லி ரசூலா சொல்கிறாங்க. என்னை கோபித்ததாமா ஏற்றத்தாழ்வு அளவே குஃபுரிலும் ஏற்றத்தாழ்வு பெறுவர். கவனத்தில் கொள்ளுங்கள், நேசமற்றவருக்கு ஈமான் கிடையாது. நேசமற்றவருக்கு ஈமான் கிடையாது. பத்தியா, அல்ல மறுபடியும் மறுபடியும் ரசூலா என்ன சொல்கிறாங்க, நேசமற்றவருக்கு ஈமான் கிடையாதான். நேசமற்றன்னா என்ன, முழுசாக நம்ம நம்பலைன்னா நம்ம என்ன செய்ய மாட்டோம், ஈமானோட நம்ம இஸ்லாத்தில் இருக்க மாட்டோம்னு ரசூலா சொல்கிறாங்க. சரி, இன்றைக்கி என்ன பேச போகிறேன் அப்படின்னா, போன தடவை நான் என்ன சொன்னேன், ரசூலாவை கௌசர் நீர் இருந்தபோது ரசூலா என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னேன். அவங்க வந்து இவங்க வந்து நிறையா சலாத்து சொன்னாங்கங்கிற தவிர சலாத்து சொன்னவங்களாம் அந்த நீ நீரை அந்த கௌசர் கௌசரில் தண்ணி குடிக்க வருவாங்க. அப்போது அவங்க சலாத்து சொன்னாங்கங்கிறது மட்டும்தான் எனக்கு தெரியும், வேறு அவங்கள பற்றி எதுவும் தெரியாதுன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன். அப்போ நான் என்ன சொன்னேன்னா, இப்போ நம்ம வீட்டில் வந்து ஒரு பூக்காரி வளமையாக வருவாள். அந்த பூக்காரி அந்த வ கதை வந்து தட்ட வந்து என்ன சொல்லுவோம், பூக்காரி வந்திருக்கா போய் கதவு திறன்னு சொல்லுவோம். அப்போ என்ன, அவள் பூக்காரி தான், நமக்கு தெரிஞ்சது தான் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்போ யாரோ வந்து கதவை தட்டினா என்ன சொல்லுவான், அவள் எவ எவ அவ அப்படின்னு கேட்பான். அந்த மாதிரி தான் என்ன செய்யணும், ரசூலாவை நம்ம நேசத்துக்கு ஆக்கிக்கிறணும். அது எப்படி ஆக்கிக்கிறணும் அப்படின்னு கேளுங்க. அப்போ நீங்கள் என்றால் என் சேனலை, நீங்கள்னா என்ன, அந்த பூக்காரி மாதிரி வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, என் சேனலை பார்க்குறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, லைக் பண்ணுறவங்க, அப்புறம் வந்து சதக்கா செய்கிறவங்க, என்ன துவா செய்ய சொன்னவங்க அனைவரையும் என்னோடு எல்லா இடத்துக்கும், எல்லா இடத்துக்கும்னா என்ன, அரசியல நிலையில் இருக்கணும், ஜன்னத்தில் விருதத்து மாளிகையில் இருக்கணும், கௌசர் கடாத்தில் தண்ணி நீர் அருந்தணும், அந்த பாக்கியம் கிடைக்கணும், ரசூலாவுடைய பா ரசூலா ரசூலே கரீம் பாபாவின் சஃபாயத்து அவர்களுக்கு கிடைக்கணும், அப்புறம் அவங்களுடைய முகப்பத்து கிடைக்கணும், சலவாத்தை அவர்கள் கேட்கும் பாக்கியம். நான் சொன்னேன்ல, நான் சொல்கிறத அவங்க கேட்குறாங்கங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குன்னு சொல்லலாம்னு சொன்னேன்ல, அந்த மாதிரி நம்மளும் சலவாத், நீங்களும் நல்லா சலவாத் சொல்லணும். அப்போது சலாத்து ரசூலா கேட்குற மாதிரி பாக்கியம் வேணும். இன்னும் அல்லாவின் எல்லா ரஹமத்தும் பரக்கத்தும் பிழை பொறுக்கும் பாக்கியமும், பிழை பொறுக்குனா அல்லாவோட ரஹமத்து வேணும், பரக்கத்து வேணும். பிழை பொறுக்கும் பாக்கியம்னா என்ன, நம்மளை அல்லாஹ் மன்னிக்கணும். அப்புறம் வேண்டும் லாயிலா இல்லல்லா என்று ரூஹு பிரியம் பாக்கியம் நமக்கு வேணும். அப்புறம் கபருடைய மகிழ்ச்சியை மகிழ்ச்சியாக்கி வைக்கும் பாக்கியம் வேணும். ஏழ்மை மீது இரக்கம் காட்டல்லா, நல்ல அமல்களை ஏற்றுக்கல்லா, எங்களுக்கு கிருபை செய்யல்லா. இந்த பாக்கியத்தை மூமின்ஸனான ஆண் பெண்ணுக்கும் மூமின்ஸனான ஹபராளிகளுக்கும் உலக முஸ்லீம்களுக்கும் கொடு அல்லா. ரசூலா துவார்க்கத்தை கொண்டு நற்குணத்தை கொண்டும் கபூல் செய்யல்லா அப்படின்னு என்ன செய்யணும், நான் கேட்குறேன், நீங்களும் இதை சொன்ன மாதிரி நீங்களும் கேளுங்க இன்ஷால்லா. யா யாருமே எனக்கு மட்டும்தான் கேட்டுறாதீங்க, கேட்டால் அல்லாஹ் கோவம் வரும். ஏன்னா நம்ம கேட்குறது பெரிய எஜமான்ட்ட, அவன் வந்து தாராளம் உள்ளவன், தயாளன், எழுபது தாய்க்குள்ள அன்பு உள்ளவன், கடன் உரைப்பு இருந்தாலும் மன்னிக்கக்கூடியவன். இவன் இவனுக்கு மட்டும் கேட்குறான்னா இப்போ என்னை என்ன கஞ்சன் நினச்சிட்டானான்னு எல்லாம் நினச்சிருவான். அதனால என்ன செய்யணும், எப்போவுமே உலக முஸ்லீமுக்கும் முஸ்லீம் அண்ணன் பெண்களுக்கும் முஸ்லீம் ஹபராடிகளுக்குன்னு கேட்காம நம்ம தாய் பிள்ளைகளுக்கு, நமக்கு, நம்ம பிள்ளைகளுக்கு நீங்கள் கேட்டுக்கிறணும் இன்ஷா அல்லாஹ். அது மாதிரி நான் கேட்குறேன், நீங்களும் கேளுங்க, நான் அன்றைக்கி சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அப்புறம் ஆ இந்த எல்லாரையுமே என்னுடைய துவாவில் துவா செய்ய என்ன சொ என்ன துவா செய்ய சொன்ன அனைவரையும் என்னோட நாளை மறுமையில் ஒன்றாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். ஆமாம், நான் மட்டும் என் குடும்பம் மட்டும் போகணும், எல்லாருமே அந்த அரசு நிழலில் ஜன்னத்து பிர்தௌஸ் மாளிகையில் இருக்குன்னு நான் நினைக்கல. இத்தனை நான் சொன்னேன்னா இத்தனை பேரும் இருக்கணும்னு நான் என்ன செஞ்சு துவா செய்கிறேன், ஒவ்வொரு நேரமும் துவா செய்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அப்புறம் அப்புறம் இந்த ச சதக்கா பண்ணுறவங்கள மாற்று மதத்தாரும் இப்போ பணம் அனுப்புகிறாங்க, அவங்களும் சேனலை பார்க்குறாங்க. நான் அவங்களுக்காண்டியும் கேட்பேன். ஆனால் அவங்களுக்கு மன்னிப்பு மட்டும் கேட்கக்கூடாது. எப்படி கேட்பேன்னா, காசா நாட்டு மக்களுக்காகவும் பாலஸ்தீன மக்களுக்காகவும் என் சேனலை பார்க்கும் சதக்கா செய்யும் மாற்று மதத்திற்காகவும் நான் துவா செய்வேன். எப்படி கேட்பேன்? அவங்களுக்கு நான் ரஹமத்தும் பரக்கத்தும் கருணை காட்டு அல்ல அப்படின்னு சொல்லி கேட்பேன். ஏன்னா பாவ மன்னிப்பு மட்டும் கேட்கக்கூடாது. நம்ம அவங்களுக்கு பாவ மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் நம்மளை தண்டிச்சிருவான் இன்ஷா அல்லாஹ். இதில் வந்து எத்தனையோ பேர் நம்ம இஸ்லாமில் இருப்போம். நம்ம தாய் தகப்பன் வந்து இஸ்லாம் ஆகியிருக்க மாட்டாங்க. அந்த தாய் தகப்பனுக்கு நம்ம கே இஸ்லாமானவங்க வந்து இஸ்லாமான பிள்ளைங்க வந்து கேட்கக்கூடாது. என்ன கேட்கக்கூடாது? பாவ மன்னிப்பு மட்டும் கேட்கக்கூடாது, மற்ற இதெல்லாம் கேட்கலாம் இன்ஷா அல்லாஹ். சரி, அப்புறம் அல்லா எல்லா நபிமார்களுக்கும் சலாம் சொல்லுவேன். நான் எல்லாம் மொத்தமாக சொல்லுவேன், நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஆனால் நீங்கள் என்ன செய்யணும்? நீங்கள் கண்மணியாம் ரசூலே கரீம் சையத் முகமது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்களுடைய முகபத்தும் நேசமும் அவருடைய கரங்களால் நீர் அருந்து நீர் அருந்தும் போது நீர் அரும் அருந்தும் பாக்கியம் அப்படின்னா நான் இவர்களை நீர் அருந்தும் போது இவங்களை யாரும் எனக்கு தெரியாது, இவங்க சலாத்து சொன்னாங்க நிறையாங்கிறதுக்கு தவிர இவங்க யாருன்னு எனக்கு தெரியாதுன்னு ரசூலா சொன்னாங்கன்னு தலால் ஹைராவில் அந்த ஆசிரியர் தமிழில் பதில் எழுதியிருப்பார். நான் அதுக்கு தான் இப்போ இவ்வளவும் சொல்லியிருக்கேன். இவ்வளோ எதுக்கு சொல்லியிருக்கேன்? அந்த ரசூலா வந்து நம்மளை பார்த்து நம்மளை யாராக இருந்தாலும் தெரியும், நம்மளை ஒருத்தரை கூட இவங்களை யாருன்னு தெரியாது, இவங்க சலாவா சொன்னாங்க அதுதான் அதனால தண்ணி குடிக்க வந்திருக்காங்கன்னு மட்டும் ரசூலா சொல்லிடக்கூடாதுங்கிறக்காண்டி தான் இதெல்லாம் சொல்லித்தரேன். அப்போ என்ன சொல்கிறேன் நான் சொல்கிறேன்னா, அவர்கள் கரங்களால் நீர் அருந்தும்போது இவர்கள் எனக்கு தெரியாது என்று ரசூலா நம்மை பார்த்து சொல்லாமல் இருப்பதற்கு அஸ்ஸலாமு அலைக்கும் யா அலைக்கும் ரஹமத்துல்லாஹி தாலா வரக்காத்துகு அப்படின்னு நினச்சேன்னா மகபிரத்துக்கு ஆப்பியத்துக்கு என்று ஒவ்வொரு தொழுகையிலும் சொல்லி வாருங்கள். நம்ம சலா சொன்னால் என்ன செய்யணும்? அவங்க உயிரோடு இருக்காங்க. நபிமாருடைய உடலையும் ரசூல் ஒளி அவுலியாக்களுடைய ஒரு உடலையும் என்ன செய்யாதான், மண்ணு திங்காதான். மண்ணுக்கு எல்லாம் என்ன செஞ்சுருக்கானா, ஹராமாக்கியிருக்கானா. அதனால அவங்கெல்லாம் உயிரோடு இருக்காங்க. நம்ம சலான்னு சொன்னால் அவங்களுக்கு மலக்குமாரை வச்சு எத்தி வைக்கப்படும். எத்தி வைப்பேன்னா சொல்லிடுவாங்க போய். எப்படி சொல்லுவாங்க? இப்போ எங்கள் அம்மா பேர் ஆமினா, ஆமினா மக ஜைனப் பீவி உங்களுக்கு சலான்னு சொன்னா அப்படின்னு போய் சொல்லுவாங்க. அதனால நம்ம சொன்னோம்னா அப்போ என்ன, நம்ம தினம் சலான்னு சொல்லியிருந்தா நம்ம யாருன்னு அவங்களுக்கு தெரியும். இப்போ நான் சொன்னேன்ல பூக்காரி கதையை, பூக்காரி தினம் வந்து கதை தட்டினா பூக்காரி வந்துட்டான்னு சொல்லுவோம். யாரோ வந்து கதை தட்டினா அவள் எவன்னு சொல்லி கேட்போம். அந்த மாதிரி என்றைக்கோ ஒரு நாளைக்கு நம்ம சலாம் சொல்லிட்டு போ ச சலா சொல்லிட்டு போகக்கூடாது. அதனால தான் இப்போ உங்களுக்கு இவ்வளவும் இவ்வளோ இன்னைக்கு பூரா சொல்கிறதெல்லாம் அதனால தான். ரசூலாவுடைய முகபத்தோட ரசூலாவுடைய சஃபாயத்து கிடைக்கணும்னா அவங்களுடைய முகபத்தை நம்ம உயிரோடு இருக்கும்போது ஒவ்வொரு நாளும் நம்ம தேடிக்கிறணும். சரி, அப்போ என்ன செய்யணும்? தொழுகும்போது சொன்னோம்னா அவங்க என்ன செய்வாங்க, நமக்கு உடனே பதில் சொல்லுவாங்க. அப்போ ரசூலாவுடைய பதில் கேட்டால் நமக்கு அல்லாஹ் ரஹ்மத் செய்வானா இல்லையா? அதை யாரும் புரிஞ்சுக்குங்க. ஒவ்வொரு தொழுகையிலையும் ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம மனசுக்கு சலாம் சொல்கிறோம்ல, அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து வா மகபிரத்து வாபியத்து சலாமத்து, இதெல்லாம் தெரியாட்டி கூட அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்து யார் ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லுங்கள். ஒவ்வொரு தொழுகையிலையும் சொல்லுங்கள். அப்புறம் ரசூலா என்ன செய்வாங்க, நம்மளை அவங்க தெரிஞ்சுக்குவாங்க இன்ஷா அல்லாஹ். சரி, ம் இன்னும் இன்னும் ஒரு விஷயம், நம்முடைய எல்லா துன்பத்துக்கும் காரணம் பாவம் என்று அல்லாஹ் சொல்கிறான். இப்போ ஒருத்தர் என்ன சொல்கிறாங்க, கடன் கொடுத்தேன் வாங்கிட்டு தப்பமா தர மாட்டேங்கிறாங்க. ஒருத்தர் என்ன சொல்கிறாங்க, ஒரு தொழில் ஆரம்பித்தோம் அது முடங்கி போய் கிடக்கு. அப்புறம் ஒரு ஒரு இப்போ என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை தேடணும், அந்த மாப்பிள்ளை வந்துட்டு போயிட்டு வந்துட்டு போயிட்டு போயிட்டு இருக்காங்க. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேதனைகள். அப்புறம் ஒவ்வொருத்தருக்கு வியாதி, ஒருத்தருக்கு மறதி, இப்படி எல்லாருக்குமே ஒவ்வொரு வேதனை இருக்கும். அப்போ என்ன செய்யணும்னு சொல்கிறான் அல்லாஹ், எல்லாத்துக்கும் மொத்தமாக காரணம் பாவம் தாங்கிறான். அந்த பாவத்துக்கு அப்படி என்ன அப்படி அல்லாஹ் சொல்கிறான்னா, ஆதமின் மகன் பாவத்துக்கு மன்னிப்பு கேட்காம, ஆதமின் மகனா நம்ம தான், ஆதம் பாவுடைய மக்கள் தான் இப்போ துனியாவில் இருக்கணுங்க அத்தனை பேரும். அதனால் ஆதமின் மகன் என்ன செய்யறான், தௌபா செய்யாமல் நான் வந்து லேட் பண்ணுறேன் லேட் பண்ணிட்டேன்னா துவாவை கபுல் செய்யலை, துவாவை லேட் பண்ணுறான் அல்லா அல்லான்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோமா. அதனால் என்ன செய்யணும், நான் ரொம்ப ஈஸியான வார்த்தை, அல்லா மகபீரலி வருகமுனி வருதுக்குனி வாஃபினி அப்படின்னா அது பெருசாக இருக்குது, ஒரு சிலருக்கு வராது. அதனால தான் அல்லாஹ் மகபீரலி வருகம்னி மட்டும் சொல்லி கொடுத்தேன். அப்புறம் என்ன, அல்லாஹ் என்னை மன்னித்து கருணை காட்டணும், ரசூலா வந்து சக்கரத்தில் சொன்னாங்கன்னு ஆயிஷா மாட்ட சொன்னாங்கன்னு எனக்கு நான் ஆலிம்கிட்ட பயான் மூலம் கேட்டதாக அதை சொல்லி கொடுக்குறேன். அஸ்தக்ஃபிருல்லான்னு சொன்னோம்னா அதில் கொயின் இருக்குது, கொயினில் நொக்கத்தை எடுத்துரும், அது பிழையாகுதுன்னு ஒரு ஆலிம் சொன்னாங்க. அதனால தான் அல்லாஹும் மகபிரலி வருகம்னி வாய் சும்மா இருக்குல்ல அதை சொல்லுங்கள். அப்புறம் செலவாத்து அதிகமாக சொல்லுங்கள். யாருமே அப்படி மன்னிப்பு கேட்காம, மன்னிப்பு கேட்கணுன்னா அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடிக்குமா. அதனால என்ன செய்யணும், அல்லாஹ் மகபிரலி வருகம்னு சொல்லி அதிகமாக பாவ மன்னிப்பு கேளுங்க. அப்புறம் அதான் சொன்னல, யாராவது எதையும் ஓதுனா கூட மறந்துடுன்னு சொல்கிறாங்க, அதுக்கும் பாவம் தான் காரணம் அல்லாஹ் சொல்கிறான். அதெல்லாம் சொல்லிட்டேன். ம் யா அல்லாஹ் என்னை மன்னித்து கருணை காட்டுன்னு கேட்கணும். அதிகமாக கேளுங்கள். எதையும் அல்லாஹ்விடம் கேட்க வேண்டும் என்றால் முதலில் செலவாத்து ஓதணும். நான் சொல்லியிருக்கேன், எந்த துவா செஞ்சாலும் செலவாத்து நிறையா ஓதணும். அதுக்கு பிறகு என்ன செய்யணும், அல்லாஹ்வை புகழணும். நான் ஏற்கனவே புகழ்கிற வார்த்தையெல்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இப்போ இப்போ ஒரு அஞ்சு வார்த்தை அழகான வார்த்தை எனக்கு தெரிஞ்சிச்சு, நான் அதை வந்து ஓதிட்டு வரேன், உங்களுக்கும் சொல்லித்தரேன், நீங்களும் எழுதிக்கிறீங்க. அதை வந்து அல்லாஹ் புகழ்ந்துட்டு சலா சொல்லிவிட்டு அல்லாஹ் புகழ்ந்துட்டு துவா செய்யுங்க. அப்புறம் துவா செஞ்சுட்டு சலா சொல்லிடுங்க.
யாபதி அத் சமாபாத்தி வல் அர்ல. மறுபடியும் சொல்கிறேன், யாபதி அஸ் சமாபாத்தி, அஸ் ஆனா இஸ்ஸன்னா யாபதி அத் சமாபாத்தி வல் அர்ல, யாபதி அத் சமாபாத்தி வல் அர்ல எழுதிக்கிறங்க. அப்புறம் அல்லாஹும்ம இன்ன லக்கல் ஹம்து. அல்லா அல்லா இது கொஞ்சம் வராது எனக்கு, அப்புறம் தான் மனப்பாடம் வந்துச்சு. நீங்கள் மறுபடியும் போட்டு கேளுங்க. அல்லாஹும்ம இன்ன லக்கல் ஹம்து, அல்லாஹும்ம இன்ன லக்கல் ஹம்து, அல்லாஹும்ம இன்ன லக்கல் ஹம்து, அவ்வளோதான். அப்புறம் லா இலாஹ இல்லா அன்த. இந்த லா இலா அன்த சுபானக இன்னி குன்து மினல்லான்னு கேட்டோம்ல, அது இல்லாமல் சுருக்கமாக வணக்கத்துரிமை அல்லான்னு அர்த்தம். லா இலாஹ இல்லா அன்த. அப்புறம் யாதல் ஜலாலி வலிக்கிறான் அப்படின்னா கண்ணியமும் சிறப்பும் கண்ணியம் மிகுந்த அல்லாவுன்னு அர்த்தம். சிறப்புக்குரியவனும் கண்ணியமிக்கவனும் அல்லான்னு அர்த்தம். அதுக்கு பேர் யாதல் ஜலாலி வலிக்கிறான். அப்புறம் யா ஹன்னானு யா மன்னான், யா ஹன்னானு யா மன்னான், யா ஹன்னானு யா மன்னான்னா என்ன அர்த்தம்னா இரக்கங்காட்டுள்ள மிக்க மேலானவனா. ஏன் நான் முதலே சொல்லினேன், அந்த யா ஹன்னான் யா மன்னான்னு ரெண்டாயிரம் வருஷம் கப நரகத்தில் இருந்த மனிதன் அதையே சொல்லிக்கிட்டு இருந்தானா. அப்புறம் அல்லாவா இறக்கப்பட்டு என்ன செஞ்சானா, உனக்கு என்ன வேணும்னு கேட்டு அது ரொம்ப நேரம் ஆயிரும், அது நீள நீளமாக அது இது என்னென்னமோ சொல்லி சொல்லி கேட்டு கேட்டு அவன் தான் என்ன செஞ்சானா சொர்க்கத்தை அனுப்புனான். அதனால் நம்ம என்ன செய்யணும், யா ஹன்னானு யா மன்னானு ரொம்ப அதிகமாக சொல்லுங்கள் இன்ஷா அல்லாஹ். சொல்லிட்டு துவா செய்யுங்க. சரி, அப்புறம் காசா மக்களுக்கும் பாலஸ்தீன் மக்களுக்கும் துவா செய்ய மறந்துடாதீங்க. அந்த அந்த வீட்டில் நாட்டில் என்ன நடக்குதுன்னு சில நேரங்களில் வரும் என் செல்லுக்கு, இப்போ எதுவுமே வரமாட்டேங்குது. நான் அல்லாட்ட கேட்குறேன், எல்லாம் அந்த பா அவங்கள மன்னித்து அந்த போரை நிறுத்தி கொடுலான்னு கேட்குறேன். அங்கே உள்ள செய்தி என்னன்னு எனக்கு தெரியப்படுத்துன்னு கேட்குறேன். இன்றைக்கி வரைக்கும் எதுவுமே தெரியல. யாருக்காவது தெரிஞ்சால் என் நம்பருக்கு போடுங்க. என் நம்பர் மறுபடியும் யாரும் கேட்பீங்க. ஒம்பது ஒம்பது மூணு ஒம்பது போடுங்க. அப்புறம் நாற்பத்தி நாலு, அப்புறம் ஜீரோ போடுங்க. ஜீரோனா சைபர். அப்புறம் பதினொன்று ஐம்பது எண்பத்தி ஏழு. ஒம்பது ஒம்பது நா மூணு ஒம்பது போட்டுட்டு நாற்பத்தி நாலு ஜீரோ பதினொன்று எண்பத்தேழு. அதுக்கு உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சால் என் நம்பருக்கு போடுங்க. அதனால் அப்புறம் வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் அல்லாட்ட எனக்காண்டி துவா செய்யுங்க, உங்களுக்காக நான் துவா செய்கிறேன். அப்புறம் பா பாடம் நடத்துகிறேன். ரொம்ப பேர் முதல்ல ரெண்டு பாடம் போடும்போது நானூறுக்கு மேலே பார்த்தாங்க. இப்போ என்னென்னு தெரியல, நூறுக்கு மேலே ஏற மாட்டேங்குது. சரி, நூறு ஒரு ஒருத்தர் ஓதுனா கூட எனக்கு சந்தோஷம்தான். அதெல்லாம் அவங்கவுங்க இஷ்டம். நான் யாரையுமே நீங்கள் ஓதுங்க, என்னை பாருங்கள், படிங்க, நான் யாரையுமே சொல்ல முடியாது. அதனால் நீங்கள் எல்லோரும் துவா சேர்ந்து அவுது பில்லாஹி மின ஷைத்தான் ரஜீம் பிஸ்மில்லா ஹிர் ரஹ்மான் ரஹீம் சொல்லிவிட்டு அல்லாட்ட துவா செஞ்சு அப்புறம் ரப்பி ஜிதினி இல்மா அப்படின்னா என் கல்வி நாணயத்தை அதிகமாக்கி தரலான்னு கேட்டுட்டு என்னை நானும் ஓதிக்க நல்லா துவா செஞ்சுட்டு துவா ஓத ஆரம்பிங்க. அப்புறம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், துவா செய்யுங்க, ஷேர் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். பாயிர தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா பித்தினா ஹசனத்தம் வஃபில் ஆகிரதி ஹசனத்தன் வக்கினா அசாபன்னார். சுபஹான ரப்பிக்க ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நம்ம எல்லாருக்கும் நல்ல ஹிதாயத்தையும் நல்ல ஆஃபியத்தையும் நல்ல பாவ மன்னிப்பையும் நல்ல சுகத்தையும் எல்லார்ட்டையும் கேளுங்க. நல்ல சுகம் இருந்தால் தான் நம்ம நல்லா வணங்க முடியும். நல்ல சுகம் இல்லைன்னா நம்ம வணங்க முடியாது. எல்லா வியாதிஸ்தர்களுக்கும் நல்ல சுகத்தை கொடுலான்னு நானும் கேட்குறேன், நீங்களும் கேளுங்க. சரி, ரப்பனா ரப்பனா ஆத்தினா சொல்லிட்டேன். இப்போ ஜசல்லாஹ் அண்ணா முகமதம் மாகு அகுலுகு ஜசல்லாஹ் அண்ணா முகமதம் மாகு அகுலுகு இந்த சலாத்தை படிச்சுக்குங்க. அல்லாஹ் ரசுல்லாவுடைய கண்ணியத்துக்கு தக்கவாறு நீ சலாமும் சாந்தியும் சொல்வாயாகன்னு அர்த்தம். அல்லாம சல்லி அலா முகமதின் பபாரி கலா செய்தினா முகமதின் அதத கமாலில்லாஹி வ கமாயலிக்கு பி கமாலினா. ரசுலாவும் ரசுலாவுடைய குடும்பத்துக்கும் கமாலியாங்கிற பெரிய ஸ்தானத்தில் எழுப்புன்னு அர்த்தம். அது ஓதுனோம்னா ஒரு தடவை ஓதுனோம்னா ஆயிரத்தி நானூறு நன்மையான்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலைக்க யா செய்யிதி யா ரசூலுல்லாஹி பியதிஹி கல்லத்து கீழத்தி அதிருக்குனி யா ரசூலுல்லாஹி. இதை ஓதுனா ஒரு லட்சம் நன்மைன்னு சொல்கிறாங்க. அதனால் இன்றைக்கி ஒரு செலவாத்து கிடைச்சிருக்கு, அதையும் பாருங்கள். அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் வபாரி கலா செய்தினா முகமதின் வலா ஆலி முகமதின். ரொம்ப ஈஸியாக இருக்குது. அல்லாஹும்ம சல்லி வசல்லிம் வபாரி கலா செய்தினா முகமதின் வலா ஆலி முகமதின். யா அல்லாஹ் சல்லி வசலிம்னா ரசுல்லாவுக்கும் ரசுல்லாவுக்கு உன்னுடைய எழுதி வச்சிருக்கேன். ம் சில ரசூலுக்கு குடும்ப சலாமத்தையும் அருளையும் அருள்வாயாக. அதே மாதிரி ரசூலாவுடைய குடும்பத்தாருக்கும் சலாமத்தையும் ச சலாத்தையும் சலாமத்தையும் அருளையும் அருள்வாயாகன்னு அர்த்தமாக. அதனால் இந்த இந்த சலாத்தையும் போதிக்கிறங்க. இது ஓதுனா என்னமோ ஆறு லட்சம் நன்மைன்னு சொல்கிறாங்க. அல்லாம சல்லி வசல்லிம் வபாரி கலா செய்தினா முகமதின் வாலா ஆலி முகமதின். இன்றைக்கி தான் இதை எழுதினேன், அதனால் இன்னும் நான் மனப்பாடம் பண்ணலை. அல்லாம சல்லி வசல்லிம் வபாரி கலா செய்தினா முகமதின் வலா ஆலி முகமதின். ஆமாம், ரசுலாவுக்கும் சலாத்தும் சலாமும் அருளும் புரிவாயாக. அதே மாதிரி ரசுலாவுடைய குடும்பத்தாருக்கும் சலாத்தும் சலாமும் அருளும் புரிவாயாக. வலா ஆலினா அவங்க குடும்பத்தாருக்குன்னு அர்த்தம். அதனால் இதை பழகிக்கிறங்க. அல்லாம சல்லி வசல்லிம் வபாரி கலா செய்தினா முகமதின் வலா ஆலி முகமதின். அல்லாம சல்லி வசல்லிம் வபாரி கலா செய்தினா முகமதின் வலா ஆலி முகமதின். நல்ல சலவாத்தாக இருக்குது, சின்னதாக இருக்குது. சின்னதாக இருக்கனால நீங்கள் சீக்கிரமாக பழகிட்டு அதை ஓதுங்க. முடிஞ்ச அளவுக்கு நூறு ஓதுங்க. எது முடியலையா பத்து ஓதுங்க, பதினொன்று ஓதுங்க. ரசலாவுக்கு சலாத் சொல்லாமல் இருந்துடாதீங்க. சலாத்து தான் நம்மளை என்ன செய்யுமா, நாளைக்கு ஈடத்தில் ரசலாவுடைய சபாத்தி சொன்னால் தான் ரசலாவோட கூட நம்ம நம்ம சொர்க்கம் போக முடியும். அதனால் எல்லாரும் சொல்லுங்கள். சரி, வாயிர தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துக்கு வ மகபிரத்துக்கு ஆஃபியத்துக்கு சலாமத்துக்கு. ஆமீன்.